ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கார். கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன், அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது கும்பராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரலும் வந்து இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும். அதனால் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் அஞ்சு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம், மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலெல்லாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எடுத்தே ஆகணும், இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும், இல்லை அன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோபில மடம் ஐஷிங்கர் நாற்பத்தி ஐந்தாவது பட்டம் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவர். இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர், அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி. நாற்பத்தி ஐந்தாவது பட்ட அழகிய சிங்கர். அதாவது நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர், அவருக்கு அடுத்தவர் அவர். பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா ஏகாதசி, சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு, குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு. முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வ வழக்கம் இருக்குது. அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான, இல்லை பழ பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான். முடிஞ்ச வரலும் அன்றைக்கி சகஸ்ராம் சகஸ்ராம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம். அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்து மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தலையானால் பதிமூணாம் தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். பரணி தீபம்ன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு பத்து நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும். அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம். திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம். அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது, அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறது பெரிய விசேஷமாக இருக்கும். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துடுறது இந்த வாட்டி. அதை தவிர பார்த்தேனால் இந்த இது காலகட்டத்தில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது. ஏன்னா ஏகாதசி பதினொன்றாம் தேதினா பன்னெண்டாம் தேதி துவாதசி, பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும். ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் ச சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டினீங்கனாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும். அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள், அதை தவிர கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ கால விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பௌர்ணமி வருது. பௌர்ணமியில் பார்த்தாலேயானால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம். அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம். ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னாலே, கார்த்திகை பௌ பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்தாலேயானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம் வரும். கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம். அதனால் ப கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம்.
சரி, இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும், அதில் கூப்பிடுங்க. உங்களுடைய date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன், அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இது எல்லாமே பார்த்தாலும்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும். ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரன்றதுனால ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், அது துலாத்துலேயும் இருக்கும், கன்னியிலையும் இருக்கும், புனர்பூசமாக இருக்கும், அது வந்து மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி, பாத சந்தியாக இருந்தாலும் சரி, லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது, அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா, உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த இந்த கோல்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன். அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷன் முதல் மீனம் வரை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். ஒரு அதாவது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் திரிகோணாதிபதி, அவர் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். ஒன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அதாவது நல்ல ஒரு விசேஷங்களும் வரக்கூடிய, சுபங்கள் வரக்கூடிய வாக்கியம். பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். எது எடுத்தாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் வரும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசியிலேயே குரு வக்கரகதியில் இருக்கார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாருன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வக்கரகதி முடியட்டும். அதாவது குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நிச்சயமாக பிராப்தம் உண்டு. இந்த வருஷத்துக்குள்ளே ஆகிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில், அதாவது இந்த தமிழ் வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக ஆகிடும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். இவ்வளவு நாளாக முயற்சிகள் எல்லாமே பிரச்சனையில் இருந்தது. ஏன்னா நீச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்தது, வெளிநாடு போகணுன்றது எல்லாமே பிரச்சனையில் இருந்தது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். வக்கரம் பெற்ற செவ்வாய் அப்படின்றது ஏன்னா செவ்வாய் நீச்சப்பட்டு வக்கரம் பெற்றதுனால உச்சத்துக்கு சமம். அதனால் ஏழு பன்னெண்டாம் அதிபதி உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக அதீதமான முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இளைய சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வெளியூர் வெளியூர் வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் அஞ்சாம் இடத்துல வந்து கேது பகவான், கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி சற்று பிரச்சனைகள் இருக்கும். கர்ப்பவதி ஸ்திரீகளாக இருக்கிறவா கொஞ்சம் ஜாகிரதை, டாக்டர்ஸ்கிட்ட வந்து கரெக்டாக ஃபாலோ அப் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சூரியனும் புதனும் இருக்கா. அதனால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் ஏழாம் இடத்திற்கு ஏழ வீடு கொடுத்தவர் வந்து அதாவது நீச்சம் பெற்று வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் நண்பர்கள் மூலியமாக வரும். அது தவிர அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றம். அதனால் வந்து உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதனும் ச சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் பத்தாம் இடத்துல சனி பகவான், அதாவது கர்ம காரம காரகன்னு சொல்லக்கூடியவர் கர்மஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு தொழிலிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும், லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம், அவரே குருவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறார். சனி சந்த சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது. ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் ஒன்பதாம் தேதி காலத்தால் ஒரு எட்டு மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் போகிறார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக நிச்சயமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இது வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு பத்து பதினோரு மணி பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் வருது. சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறது. செவ்வாயோட பரிவர்த்தனை மூணு பன்னெண்டு பரிவர்த்தனை இருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சம்பாத்தியம் வரும், திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர நல்ல அசந்த நல்ல தூக்கம் வரக்கூடிய சயனம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் உட்கார்றார். அது வந்து பத அதாவது பதினொன்றாம் தேதியில் பதினொன்று பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பதினஞ்சாம் தேதி அதாவது ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது, கஜகேசரி யோகம்னு சொல்லுவாள். இதன் மூலியமாக நீங்கள் போன இடம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதை தவிர வந்து எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இந்த எழுத்து கலையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.